வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு எதை சார்ந்ததுன்னு பார்க்கும்போது, நம்மில் அநேகர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. உண்மையை சொல்லப்போனால் உடலும் கூட ஆரோக்கியம் அற்ற ஒரு தோற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் தொப்பை. இந்த தொப்பை எதனால் வருகின்றது, அந்த தொப்பை எப்படி நாம் சரி செய்து கொள்வது இயற்கையான முறையில், இந்த தொப்பையினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எவை என்பதை பற்றி சின்னதாக நம்ம இன்னைக்கு சிந்திக்க இருக்கிறோம். தொப்பை வயிற்றில் சேரக்கூடிய அதிகப்படியான கொழுப்பின் காரணமாக ஏற்படக்கூடிய ஒரு பெரிய துன்பம் தான் இந்த தொப்பை என்று சொல்லக்கூடியது நமக்கு ஏற்படுது. இந்த தொப்பை ஏற்பட்டதுன்னா அதை தொப்பை இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெரியும். கொஞ்ச தூரம் வாக் பண்ணாவே அவங்களால வந்து மூச்சு இறைக்கிறத பார்க்க முடியும். ஒரு படிக்கட்டு வேகமாக ஏற முடியாது. ஒரு குறிப்பிட்ட தூரம் கூட அவங்களால இயல்பான மனிதர்களை போல நடக்க முடியாத ஒரு நிலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ துன்பத்தை கொடுக்கக்கூடியது இந்த தொப்பை, தொப்பையில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு சக்தி. இந்த கொழுப்புன்னு பார்க்கும்போது நம்முடைய உள் உறுப்புகள் மேலே கூட இந்த கொழுப்புகள் படிஞ்சு, இந்த கொழுப்புகள் உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள் மேலே கூட படிஞ்சு பலதரப்பட்ட உடல் உபாதைகளை, தொந்தரவுகளை கொடுக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை ஏற்படுவதற்கு கூட இந்த கொழுப்புகள் பெரும் பங்கு வகிக்குது. சரி, அப்படி இருக்கும்போது இந்த கொழுப்பை தொப்பையை எப்படி நாம் கரைத்து கொள்வது அப்படின்னு பார்க்கும்போது நம்மில் பல பேர் சொல்லுவாங்க, என்னால் யோகா செய்ய முடியாது, என்னால் எந்த ஆசனங்களும் செய்ய முடியாது, எனக்கு வாக் பண்ணுறது கூட டைம் கிடையாது, நான் காலையில் எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு ஆஃபீஸ் போகிறதுக்கு தான் எனக்கு நேரம் சரியாக இருக்கே தவிர இந்த பயிற்சிகள்லாம் என்னால் பண்ண முடியாது, வாக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நம்மில் பல பேர் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். எனினும் மிக மிக எளிமையான முறையில் உலகில் நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் கூட இங்கிருந்து உங்களுக்கு அந்த உடல் பருமன் தொப்பையை குறைப்பதற்கு உண்டான வழிமுறைகளை எளிமையாக கொடுக்க முடியும். அந்த வழிமுறைகளை நீங்கள் சரியான முறையில் கடைபிடிக்கும் பொழுது உங்களுடைய பெரு வயிறு என்று சொல்லக்கூடிய வயிற்று சுற்றளவு குறைந்து வயிறு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டையான ஒரு அழகான ஒரு நிலையை உங்களால் அடைய முடியும். இது சார்ந்து உங்களுக்கு ஏதேனும் விளக்கம் தேவைப்பட்டாலும் உங்களுடைய வயிறை எப்படி இயற்கையான முறையில் பெருவயிறு என்று சொல்லக்கூடிய தொப்பையை இயற்கையான முறையில் எப்படி கரைத்து கொள்வது என்பதை பற்றி உங்களுக்கு ஏதாவது விளக்கம் தேவைப்பட்டால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க.
அல்லது என்னுடைய நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உலகில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் பெருவயிறு என்று சொல்லக்கூடிய அந்த தொப்பை, தொப்பையில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு சக்திகளை கரைத்து உங்கள் உடலை ஆரோக்கியமான ஒரு நிலையை அடையச் செய்ய முடியும். தேவையுள்ளவர்கள் உடனடியாக தொடர்பு கொள்ளவும். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் இதை சார்ந்து நாளைய தினம் நாம் கலந்தாலோசிப்போம். அனைவருக்கும் வணக்கம்.